நன்றி. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தவம். உற்ற நோய் தோ நோன்றல் உயிர்க்கூறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்கு துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். இது மு. வரதராசனாருடைய உரை. தவமும் தவமுடையார்க்கு ஆகும், அதனை அஃதிலார் மேற்கொள்வது. தவக்கோலமும் தவ ஒழுக்கமும் உடையவர்க்கே பொருந்துவதாகும். அக்கோலத்தை தவ ஒழுக்கம் இல்லாதவர் மேற்கொள்வது வீண் முயற்சியாகும். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றையவர்கள் தவம். துறந்தவர்க்கு உணவு முதலியன கொடுத்து உதவ வேண்டும் என விரும்பி மற்றவர்கள், அதாவது இல்லத்தினர் இல்லறத்தினர் தவம் செய்தலை மறந்தார்களோ? ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும். வேண்டிய வேண்டியாங் எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். விரும்பிய பயன்களை விரும்பியவாறே அடைய முடியும் ஆகையால் செய்யத்தக்க தவம் இந்நிலையிலும், அதாவது இல்லற வாழ்க்கையிலும் முயன்று செய்யப்படும். தவஞ்செய்வார் தங்கருமம் செய்வார் மற்றல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட்பட்டு. தவம் செய்கின்றவரே தமக்குரிய கடமையை செய்கின்றவர் ஆவர். அவர் அல்லாத மற்றவர் ஆசை வலையில் அகப்பட்டு வீண் முயற்சி செய்கின்றவரே. சுடச் சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பஞ் சுடச் சுட நோற்கிற்பவர்க்கு. புடமிட்டு சுடச் சுட ஒளிவிடுகின்ற பொன்னைப் போல் தவம் செய்கின்றவரை துன்பம் வருத்த வருத்த மெய்யுணர்வு மிகும். தன்னுயிர் தான் அறப் பெற்றானை ஏனைய மன்னுயிர் எல்லாம் தொழும். தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் எனும் பற்று நீங்க பெற்றவனை மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தொழும். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்குள். தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலை பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகையால் எமனை வெல்லுதலும் கைகூடும். இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். நன்றி, வணக்கம்.